Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 science புக்கில் உள்ள யூனிட் 14 தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியா தவறா, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் சரியா தவறா என கூறுக, தவறெனில் வாக்கியத்தை சரிப்படுத்துக. இது கீழே வந்து மொத்தம் 9 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உணவை கடத்துதலுக்கு காரணமான திசு புளோயம் ஆகும். ஆன்சர் வந்து சரி. இந்த கூற்று வந்து சரி. ஓகே, உணவை கடத்துதலுக்கு காரணமான திசு புளோயம் ஆகும். ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், தாவரங்கள் நீராவி போக்கின் காரணமாக நீரை இழக்கின்றன. ஆன்சர் வந்து சரி. தாவரங்கள் நீராவி போக்கின் காரணமாக நீரை இழக்கின்றன. ஆன்சர் வந்து சரி. ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், புளோயத்தின் வழியாக கடத்தப்படும் சர்க்கரை குளுக்கோஸ். இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. குளுக்கோஸை வந்து கட் பண்ணிவிட்டு சுக்ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஓகே, ஸோ அப்போ சரியான கூற்று என்ன? புளோயத்தின் வழியாக கடத்தப்படும் சர்க்கரை சுக்ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதுதான் சரியான கூற்று. புளோயத்தின் வழியாக கடத்தப்படும் சர்க்கரை சுக்ரோஸ். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், அபோபிளாஸ்ட் வழி கடத்துதலில் நீரானது செல் சவ்வின் வழியாக செல்லினுள் நுழைகிறது. இதுக்குள்ள ஆன்சர் வந்து தவறு. இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அபோபிளாஸ்ட் கிடையாது, சிம்பிளாஸ்ட். ஓகே, ஸோ ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான கூற்று என்னென்னா இதை வந்து சிம்பிளாஸ்ட்னு எழுதிக்கோங்க. ஓகே, ஸோ அப்போ இந்த சரியான கூற்று என்னென்னா சிம்பிளாஸ்ட் வழி கடத்துதலில் நீரானது செல் சவ்வின் வழியாக செல்லினுள் நுழைகிறது. இதுதான் சரியான கூற்று. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் கொஸ்டின், காப்பு செல்கள் நீரை இழக்கும் போது இலைத்துளை திறந்து கொள்ளும். இந்த கூற்று வந்து தவறு. இதில் திறந்து கொள்ளும் இருக்கலாம், இதை வந்து மூடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா காப்பு செல்கள் நீரை இழக்கும் போது இலைத்துளை மூடிக்கொள்ளும். இதுதான் வந்து சரியான கூற்று. ஓகே, நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், இதய துடிப்பின் துவக்கம் மற்றும் தூண்டலானது நரம்புகளின் மூலமாக நடைபெறும். இது வந்து தவறு. இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. நரம்புகளின் இதை கட் பண்ணிட்டு ஏட்ரியல் எஸ்ஏ கணுக்களின் மூலமாக நடைபெறும். நரம்புகளின் இந்த இடத்துல வந்து இதை எழுதணும். ஏட்ரியல் ப்ராக்கெட்லேருந்து எஸ்ஏ, ஏட்ரியல் ப்ராக்கெட்டில் எஸ்ஏன்னு போட்டு கணுக்களின் மூலமாக நடைபெறும். ஸோ அப்போ சரியான கூற்று என்னென்னா இதய துடிப்பின் துவக்கம் மற்றும் தூண்டலானது ஏட்ரியல் எஸ்ஏ கணுக்களின் மூலமாக நடைபெறும். ஓகே, இதுதான் சரியான கூற்று இதுக்கு. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், அனைத்து சிரைகளும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தை கடத்துபவையாகும்.
இது வந்து தவறு. இந்த கூற்று வந்து தவறு. ஸோ அப்போ ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இதில் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அனைத்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஏரோ மார்க் போட்டு இதை எழுதிக்கோங்க. நுரையீரல் சிரையினை தவிர மற்ற அனைத்து சிரைகளும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தை கடத்துபவை ஆகும். இதுதான் சரியான கூற்று. நுரையீரல் சிரையினை தவிர மற்ற அனைத்து சிரைகளும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தை கடத்துபவை ஆகும். இதுதான் சரியான கூற்று. Okay, next eighth question, WBC bacteria மற்றும் வைரஸ் தொற்றிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. WBC bacteria மற்றும் வைரஸ் தொற்றிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. இது வந்து இந்த கூற்று வந்து சரி. ஸோ இப்போ ஆன்சர் சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், வென்ட்ரிக்கிள்கள் சுருங்கும் போது மூவிதழ் மற்றும் ஈரிதழ் வால்வுகள் மூடிக்கொள்வதால் லப் எனும் ஒலி தோன்றுகிறது. இது வந்து சரி. ஸோ இப்போ ஆன்சர் சரின்னு எழுதிக்கோங்க. வென்ட்ரிக்கிள்கள் சுருங்கும் போது மூவிதழ் மற்றும் ஈரிதழ் வால்வுகள் மூடிக்கொள்வதால் லப் எனும் ஒலி தோன்றுகிறது. ஆன்சர் வந்து சரி. ஓகே, இதோட யூனிட் 14 உள்ள சரியா தவறா இது கீழே உள்ள 9 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 14 உள்ள கூற்றும் காரணமும் அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you. Welcome to Thaaraa's World.